அப்படியே வச்சாச்சுமா.
அப்படி வைத்துவிட்டு அந்த பிள்ளையாருக்கு தின்பண்டம் என்ன வைக்கணும் தெரியுமா?
என்ன வைக்கணும்?
இங்கே பச்சரிசி தேங்காயுடன் பயலுடனே பாலும் வைக்க. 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 தாயே,
ஒரு 10 ரூபாய்
அந்த பிள்ளையாருக்கு பச்சரிசி, தேங்காய், அவல் பொருட்கள் எல்லாம் வைத்து தீபாராதனை கொடுங்க. தாயே, நீ சுற்றி வந்து கைதோடு சுற்றி வந்து கைதோடு
காலி ரெடி ஆகுதுப்பா, காலி ரெடி ஆகுது. இங்க பாரு, கீழே
தாயே, உன்னுடைய குலதெய்வங்களை வேண்டிக் கொண்டு தீபாராதனை தட்டி அங்கிட்டு எடுத்துக்கொடு.
ஏண்டா
உங்க மாமியார் மாமனார்லாம் நினைச்சு எடுத்து கொடு.
அட கைதிக்கு போற எங்க மாமியா மாமனார் எல்லாம் உயிரோட இருக்கிறாங்கடா.
சாவலியா?
செத்தவங்கள அதுக்காட்டி
சரி, தெய்வத்தை நினைச்சு கொடு.
கணபதியே பணிந்து போற்றி இன்பமுடன் கற்பூர தீபம் ஏற்றி நான் சிந்தையிலே எழுதி கொண்டு தீர்த்தா. நான் உந்தன் குல தேவதையே தான் இழந்து இகழாமல் பொய் உரைப்பதற்கு என் சிந்தையிலே தியானமது செய்து.
டேய் யாராவது
என் கூடை வந்ததம்மா.
தாயே, என்னுடைய குல தெய்வங்கள்லாம் வந்துவிட்டது, என்னுடைய கூடை சுழலுகிறது.
புறமாது. ஆமாம்,
அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய பெயர் பெருத்து உண்டா இல்லையா?
உண்மைதான்.
அப்படி இருந்த போதிலும் மேல சொல்லட்டுமா?
இருந்த போதிலும் என்னடி சொல்ற?
இங்கே உன் கணவன் துரியோதனன் உள்ளபடி உன் கணவன் துரியோதனன் உள்ளபடி தான் உரைப்பேன். உன் கணவன் துரியோதனன் உள்ளபடி தான் உரைப்பேன். உன் கணவன் துரியோதனன் உள்ளபடி தான் உரைப்பேன். உங்கள் மகன் லக்குணக்க. தாயே, சந்திரகுல பரம்பரையில் வந்துதித்த 10,000 சிக்குபலம் அடைத்த தனரேகையுற்ற வெண்கல சரீரம் பெற்ற அவனை 56 தேசத்திற்கும் பேரரசவனுடைய கணவன் துரியோதன உண்டா இல்லையா?
புறமாது வந்து நித்த படைத்த தனையாக உற்ற பெற்ற தேசத்திற்கும் அது உண்மைதான். அது கூட பார்த்த மாரி சொல்றீங்களே.
அப்படி பேரரசனாக இருந்தாலும் உன்னுடைய கணவன் உங்களுடைய பங்கு பங்காளியாக ஐவர் ராஜாக்களுக்கு என்னென்ன வஞ்சனைங்க செஞ்சாங்க சொல்லட்டுமா?
ஏன் இருந்தாலும் ஆமாம், என்ன செஞ்சாங்க?
இங்கே அவர் வரும் வழிதானில் வாசி முல்லை நாட்டி வைக்க, அவர் வரும் வழிதானிலே வாசி முல்லை நாட்டி வைக்க, ஐவரையும் கொல்ல வென்ற. தாயே, உங்க பங்கு பங்காளியாக ஐவர் ராஜாக்களை அழிப்பதற்காக அவர்கள் நடந்து வரக்கூடிய வழியில நச்சு முள்ளு நட்டு வச்சீங்களா உண்டா இல்லையா?
புறமாது. ஆமா, அது உண்மை. அது கூட உனக்கு தெரிஞ்சு போச்சாடி.
அதிலிருந்து அந்த மாயனுடைய அருளால் தப்பித்து விட்டார்கள்.
பிறகு என்ன பண்ணோம்?
அதோடு விட்டீங்களா? மீண்டும் அவர்களை விடக்கூடாது, அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்ன செஞ்சடி?
என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்ன செஞ்சோம்?
அந்த ஐவர் ராஜாக்களும் அங்கே குளிக்கும் குளந்தானில குருவாசியை நாட்டி வைக்க, குளிக்கும் குளந்தானில குருவாசியை நாட்டி வைக்க, முதலால் பாண்டவர
ஆமா,
தாயே, ஐவர் ராஜாக்களும் குளிக்கக்கூடிய குளத்துல நடுக்குளத்துல கூர்வசியெல்லாம் நட்டு வச்சு ஐவர் ராஜாக்கள் அடிக்க பாத்தீங்களா?
புறமாதி. ஆமா
உண்டா இல்லையா?
ஆமா. ஏண்டா டே டே வாங்கி தர பையன் வாடாங்க, டேய் வாடாங்க.
ஏமா ஏமா
ஏண்டா இப்ப நடந்தது எல்லாம் கரெக்டா சொல்றாளே.
ஆ ஓ
ஏண்டா குடிக்கார பையா, உன்னை கோட்டருக்கு நான் பணம் கொடுத்துட்டாளா?
டே மற்றவங்க வாங்கி கொடுப்பாங்க நான் பார்க்கறேன்னா ஒரு
உன்னை பார்த்த மாதிரி எல்லாம் சொல்றாளேடா.
நேற்று 2000 ரூபாய் சம்பளம் வாங்கினா 2000த்துல 1,500 குடிச்சு 500 ரூபாய் பொண்டாட்டிட்டு கொடுத்துட்டேன்.
500 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ 1,500க்கு தான்மா குடிச்சு 500 ரூபாய் கொடுத்துட்டேன்.
சரி பரவாயில்ல. அப்படியா?
1,500 கூட குடிச்சிட்டா
அதுக்காக சரி பத்தல இவகிட்ட வாங்கலாம்னு கரெக்டா சொல்ற.
இல்லை இல்லை அது மாதிரி
கேள்றாது என்ன கேள்றாத.
இல்ல. ஏம்மா உனக்கு எப்படி தெரியுங்களா?
ஏ தம்பி, எங்க குலதெய்வம் வந்து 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 சொல்லுது.
அவங்க குலதெய்வம் அவங்களுக்கு வந்து சொல்லிட்டான் அவங்க கோடையில.
எங்க வந்து சொல்றா? முடியல வந்து வந்து சொல்லுது. அவ கண்ணுக்கு தெரியுதாடா, நம்ம கண்ணுக்கு தெரியலடா.
எங்க கண்ணுக்கு தெரியலையம்மா.
ஏ தம்பி, எங்க கண்ணு ஞான கண்ணு, ஏ அம்மா கண்ணு ஊன கண்ணு, உன் கண்ணு கோண கண்ணு தெரியாது உங்களுக்கு.
ஆ ஆ உனக்கு ஊனக்கண்ணா இந்த கோணக்கண்ணா.
அதனால அதிலிருந்து அந்த மாயனுடைய அருளால் தப்பித்து விட்டார்கள்.
அதனால
இதோடு விடக்கூடாது என்று மீண்டும் என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்ன செஞ்சோம்?
ஐவர் ராஜாக்கள் அருந்தக்கூடிய அங்கே உண்ணுகின்ற சாதமாது
உண்ணுகின்ற சாதமாதில்
தாயே சைலன்ஸ்.
குலமாதி.
பேசுறீங்க பேச்சு.
ஐவர் ராஜாக்களும்
என்ன பாட்டு விளக்கம் சொல்றாங்களா? அந்த கால காதல
ஐவர் ராஜாக்களும் அருந்தக்கூடிய சாதத்துல விஷத்தை கலந்து வச்சீங்களா? உண்டா இல்லையா?
ஆமா. ஏண்டா என்னடா இது, பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்றாளேடா.
ஓ என்ன தொடாதம்மா, எனக்கு என்னவோ கிளம்புற மாதிரி. டேய் என்னைக்குமே பார்த்தேன்னா ஒரு பொம்னாட்டி என்ன தொட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ணாத விட மாட்டேன் நான்.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
யார் நானா? பொம்னாட்டி தொட்டா என்ன சேல்ஸ்மேன் மாதிரி புடுங்குவான்.
என்ன சேல்ஸ்மேன் மயர் போடுவானா? போய் பாரு, போய் பாரு.
இரு இரு இருமா, அந்த சாண்டு குடிச்ச பையன் தான் கம்முன்னு இருக்க மாட்டேன்றான்.
போடா.
நீ என்ன பண்ணுவ, நீ என்ன பண்ணுவன்ற பின்னால பையன் என்ன பண்றான பாக்கலாம்.
தாயே.
பிரமாது.
அப்படி ஐவர் ராஜாக்கள் அருந்தக்கூடிய சாதத்துல விஷம் கலந்து விஷங்கள் தோஷங்கள் உண்டா இல்லையா?
ஆமாண்டி, அது உண்மை தாண்டி.
அதுல ஐவர் ராஜாக்களை ஒருத்தர் எப்படியோ கண்டுபிடிச்சார்.
யாரு அந்த என்ன தீனி மாடு கறினாடா
அந்த ஊமத்தேன
ஓ அதேதான் நம்ம கோயந்தனாரு.
நம்ம போயிட்டாரு.
ஆமா,
அந்த கறிய
அப்படி கண்டுபிடிச்சார்.
ஆம்படியா போனாக்கா மச்சன் தான்.
கண்டுபிடிச்சவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
அந்த நால்வருக்கு அந்த விஷம் கலந்த சாதம் ஆகாதுன்னு இவர் ஒண்டிய வாரி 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 தின்னுட்டாரு.
சாப்பிட்டே வாடாங்க, அந்த வாடாங்க ஓடியாடா.
ஏன் உனக்கு சும்மா இருக்காதா?
ஏய் ஏய், அந்த தீனி மாடுக்கிற அவன் தாண்டா நமக்கு எதிரி.
கலாரிக்கிட்டே இருக்குமா? ஆமா.
நம்ம சாதங்கள் ரசங்கள் சாப்பிட்டு ஃபுல்லா சாப்பிட்டானாண்டா. என்னன்னு கேள்றா கேள்றா கேள்றா, என்னாச்சுன்னு கேள்றா.
என்னம்மா
அப்படி விஷம் கலந்த சாதத்தை வாரி உண்ட வீமசேனுக்கு என்னாச்சுன்னு கேக்குறார்.
என்ன ஆச்சு?
இங்க வாரி உண்ட போது
பிரமாதி.
அப்படி விஷம் கலந்த சாதத்தெல்லாம் வாரி உண்ட வீமசேனனுக்கு தலைக்கு விஷமேறி இந்த மண்ணில் மலை போல சாய்ந்து விட்டார் அண்ணா.
ஆமா. ஓடியாடா, இது மேல எங்களுக்கு புடிச்ச தண்ணியே ஒழிஞ்சு போச்சுடா.
இரு இரு,
எங்களை புடிச்ச பீட ஒழிஞ்சு போச்சுடா. அந்த பாவி தீனி மாடு கறி செத்து விட்டானடா. நாட்டுக்கு ராணியா யாருறானா?
நான் அப்பதான் ஒரு வீட்டு சொன்னேன் என்ன தொடாதுன்னு.
ஏண்டா நாட்டுக்கு நான் ராணி,
நான் ராஜா.
நீ ராஜா, நீ ராஜா.
இரு, மகாராஜா என்ன பண்ணுவாரு? 10 பேர் போடுற பவுடர் ஒரே ஆள் வாரி உள்ள ஓன்னு போத்துறாரு.
ஏய், அவன் செத்துட்டானாண்டா. இன்னைக்கு எதிரியே யாரும் கிடையாது எங்களுக்கு.
சரி இரு, அப்படியே பீமசேனன் செத்துறான். உங்க வீட்டுக்காரர் நாளைக்கு செத்துட்டாக்கா யார் உனக்கு கோயிந்து கோடி போடுவான்? அவன் தானே போடணும். இப்ப தர்மபுத்திர மகாராஜா அவர் வந்து மூத்தாரு. அவருக்கு சேர் மேல கால் மேல காலை போட்டுன்னு உக்காந்து இருப்பாரு. பீமசேனன் தானே போட்டாகணும்.
அதனால அவன் கோடியும் வேணாம் எல்லாம் விட அவனும் போடா, கோடியே வேணாம் போடான்ற போடா.
சரி, அவன் போடலாம், யார் போடுவான்? வேற யாரு போடுவான்? சரி, உங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு, அவன் தான் எல்லாத்தையும் எடுத்துன்னு செய்வான்.
அவன் எடுத்துன்னு செய்வான போடா. அவன் கோடி வேண்டாம், கோடியே வேணாம்டா போடா. அவன் தான்.
அப்படி மண்ணில் விழுந்த பிறகு இந்த சமாச்சாரத்தை எப்படியோ அந்த நான்கு பேர் நான்கு தடவை கேள்விப்பட்டு எப்படி வந்தாங்க சொல்லட்டுமா?
ஆமா. எப்படி வந்தாங்க?
அந்த நான்கு பேர்களும் எப்படி வந்தாங்க தெரியுமா? அங்கே அப்போது நால்வர்களும்
அப்போது
அப்போது நால்வர்களும் ஆளாண்டு பூரண்டாடுது.
அது என்ற மாயவன் அடிவணங்கி தான் துதித்தார். தாயே, அந்த 4 பேர்களும் மார் மீதும் தலை மீதும் அடித்துக் கொண்டு ஓடோடி வந்து பீமசேனன் கிடக்கின்ற அந்த நிலைமை பார்த்து அச்சுதன் கோவிந்தன் முகுந்தன் என்று சொல்லக்கூடிய கோபால கண்ணனை நினைச்சு துதிச்சாங்க.
புறமாது வந்து பார்த்து நினைச்சா நினைச்சிட்டு போட்ட மடி துடிச்சா நடி என்னடி ஆச்சு?
அப்படி துதிக்கும் போது எப்படி வந்தார் தெரியுமா?
எப்படி வந்தாரு?
அங்கே துதிக்கும் போது மாயாவானன் துதிக்கும் போது மாயாவானன் துவண்டா ஜோதி ரூபம் ஆகிய துவண்ட கீழவனை துணைவர் முன் வந்து தாயே.
புறமாது.
அப்படி அந்த நால்வர்களும் கோபால கண்ணனை நினைச்சு துதிக்கும் பொழுது கோபால கண்ணன் எப்படி வந்தார் தெரியுமா?
ஆமாம், எப்படி வந்தாரு?
ஒரு துவண்ட கிழவனை போல் அவதாரம் எடுத்து வந்தார்.
அந்த வரட்டுமடி வந்து என்னடி பண்ணாரு?
அப்படி வந்தவர் பீமசேனன் கிடக்கின்ற நிலைமையை பார்த்து சில மந்திரங்களை ஜபிச்சாரு.
பார்த்து எப்படிச்சா என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு?
அந்த மந்திரம் போய் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
என்ன போனது?
அந்த ஆயன் செய்த மந்திரத்தால் அலண்டு நீர் திரைக்க நின்ற ஆக்கிரமித்து தான் எழுந்த தாயே.
புறமாது.
அந்த மாயவன் செய்த மந்திர சக்தியால மண்ணில் மலை போல் வீழ்ந்து கிடந்த பீமசேன மயக்கத்தில் இருந்தவர் மீண்டும் கதை கொண்டு ஆக்கிரமித்து எழுந்துட்டார் மலை போல.
ஏண்டா முத்து, ஏண்டா அந்த பாவி செத்து விட்டுருப்பான்னு நினைச்சேனேடா.
ஓ, ஒரே குத்து.
அவன் மீண்டும் பொழைச்சிக்கிறானடா பாவி. நானான்னு கேள்றா அவனா.
ஐயா, என்ன கட்டிதான் புட்டிக்கா மூக்க போற வச்சு
ஏ அவளை கேள்றா, டே மூக்கா கேள்றா அவளை.
ஓதன்னா எங்க வீட்டார் 8 நாளைக்கு ஏந்திரிக்க மாட்டேன்.
எனக்கு ஆவாதுடா நீ ஊதுனா கூட.
ஏமா என்னம்மா?
அந்த மண்ணில் வீழ்ந்து கிடந்த பீமசேன மீண்டும் கதை கொண்டு எழுந்து விட்டார். இதை கண்ட பீமசேன அந்த கூட்டுக்கார துரியனுக்கு என்ன ஆச்சு?
அப்படியே கட்டி பீ போறா தனி தனியா ஆட்டி பீறி ஆட்டிட்டு இருக்கான்.
நான் பாவி அத்தை வெளியே சொல்றேடாங்க.
பின்ன என்னம்மா?
என்னாச்சுன்னு கேள்றா, மீண்டும் என்ன நடக்க போகுது தெரியலடா.
அப்படி ஐவர் ராஜாக்களை இத்தோடு விட்டு விட்டார். மீண்டும் வந்து நம்மளிடம் பாகம் கேட்பாங்க. என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்ன பண்ணா?
மீண்டும் உன்னுடைய கணவனுடைய அம்மானா விளங்கக்கூடிய அந்த சக்கிலி மாமா இருக்கார் பாரு.
செக்கிலி செக்கிலி மாமன்.
ஏ கொடவிளக்குடா எங்க கணவருக்கு ஜகுனி மாமன்டா, எங்க சித்தப்பாடா.
ஆ
அதான் உங்க பாச.
அந்த ஜகுனுடைய ஆலோசனை கேட்டு ஐவர் ராஜாக்களை மீண்டும் அழிப்பதற்காக என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆ
என்ன பண்ண கேள்றாதா?
அங்கே படுக்கின்ற பாய்தானி
ஏய்
படுக்கின்ற பாய்ச்சியில பாம்புகளை
பாம்பை விட்டாங்களாம்.
பகை பகைக்க பாண்டவர் பதைக்கவே கடிக்க விட்டு
தாயே
குலமாதி.
ஐவர் ராஜாக்களும் படுத்து உறங்கக்கூடிய பாய்ங்கிய கொம்பை விட்டு வந்தீங்களே, பாம்புகளை உண்டா இல்லையா?
ஆமாண்டி, விஷமான.
அப்படி விட்டவங்க என்ன எங்க கொம்பை விட்டாங்க தெரியுமா? பீமசேன ஒரு கிழிச்சு பார்த்திருக்கும் போது பாய்ங்கிய விட்டு வந்துட்டாங்க. நடு ஜாமத்துல தோல் திணறு எடுத்து அப்படி திமிரு விட்டு மல்லாந்து படுத்தா இருப்பாரு. பாய்ங்க இந்த பாம்பு பூரா கஞ்சி கஞ்சா ஓடி போச்சு, ஒண்ணு கூட கடிக்கல அவங்களுக்கு.
வாடாங்க, என்னடா பாம்பு கொண்டு விட்டவன் 5000 கொடுத்த.
நீ எம்மா கொடுத்தா? 5000 ரூபாய் கொடுத்த. 5000 ரூபாய்க்கு எவனா பாம்பு கொடுக்குறானா?
என்னடா பின்ன?
விஷம் யாருன்னு கட்சியா விஷம் யாருன்னு உடனே சாவணும்னு கேட்டேன். 50,000 1 லட்சம் கேட்குறான்.
சரி, என்னடா பண்ண?
5000 ரூபாய்க்கு.
வாங்கியாந்து விட்டுட்டு என்ன கேட்க வேண்டியதான்றா?
ஓ என் கையில இருந்தா வாங்கி விட்டுட்டு இருப்பேன், என்கிட்ட இல்லை.
என்ன பாம்பு வாங்கி என்ன பண்ணடா? என்ன பாம்புடா கொண்டாந்து விட்ட ஏமாத்த?
ஏம்மா கொடி விஷம் யாருன்னு பாம்பு, காளியாங்குட்டி தண்ணி பாம்பு
ஏண்டா? காளியாங்குட்டி தண்ணி பாம்பு.
கொண்டாந்து விட்டேன். அதுதான் ஒன்று போனா 9 வரும்.
காளியாங்குட்டியா?
ஆ
காளியாங்குட்டி விட்டா ஏண்டா? காளியாங்குட்டி விட்டா, காளியாங்குட்டி விட்டா,
கம்னிரியா
காளியாங்குட்டியாடா பாவி, 5000 வாங்கி அதை குட்டி விட்டு.
மா இருமா. இன்னொன்னு அந்த பாம்பு விட்டா கூட அது செத்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு கம்பெனியில 5 பேர் இருக்கிறான். அவன் அவனும் ஒரு ஒரு நொல்லக்கண்ணு பாம்பு வச்சுக்கிறான்.
அது என்னடா நல்ல கண்ணு பாம்பு?
அந்த பாம்புக்கு பல்லு இல்லை, கட்டிக்கிறான்னா விஷம் அதிகம். அதை கொண்டு போய் விட்டுறான்னு விட்டேன், அது வேலைக்கு ஆகலை.
அடா பாவி.
அப்படி இத்தனை சூழ்ச்சிகள் செய்தோம் ஐவர் ராஜாக்களை அழிக்க முடியவில்லை என்று எண்ணம் கொண்ட உன்னுடைய கணவன் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சார்?
தந்திரமுடன் அஸ்தினாபுரத்துக்கு பஞ்சபாண்டவர் ஐவர் ராஜாக்களை வரவழைத்து விளையாட்டு என்று போய் சொல்லி உன்னுடைய கணவனுடைய அம்மானாகி விளங்கக்கூடிய ஜகுனியை விட்டு என்ன பண்ணீங்க தெரியுமா?
அழைத்து சொல்லி என்ன பண்ணா?
அங்கே சூது சொக்கத்தானாடி ஐவாரை அடிமையாக்கிய தாயே, ஐவர் ராஜாக்களை தந்திரனுடன் அஸ்தினாபுரத்துக்கு வரவழைத்து விளையாட்டு என்று போய் சொல்லி நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு அத்தனையும் சூதுமணியில் வைத்து கொள்ளடிச்சிங்களே, உண்டா இல்லையா
பிரமாதி அழைத்து சொல்லி வைத்து அது உண்மைதாண்டி. இது கூட எல்லாம் பார்த்த மாரியே சொல்லிட்டு போலாம் நினைச்சு.
என்ற குலதெய்வம் வந்து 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 சொல்லுது.
அப்படியா?
அப்படி இப்படி செய்து விட்டு அதோடு விட்டீங்களா?
என்ன பண்ணா?
ஐவர் ராஜாக்களை அடிமையாக்கி விட்டீங்க உங்களுக்கு. அதோடு விட்டீங்களா? ஐவருக்கும் தேவியா விளங்கக்கூடிய பத்தினி பாஞ்சாலி ஒரு பெண் என்று பாராம அவளையும் சூதுமணியில் வைத்து தோற்க செய்தீங்களே, உண்டா இல்லையா?
வாடாங்க. இதெல்லாம் இதெல்லாம் எப்படா சொல்ற?
நான் தான் என்னால் தான் முடியலன்ற எனக்கு விட்டுறேன்.
கேள்றா, அத கேள்றா, என்ன சொல்ற கேள்றா, கேள்றா.
இந்த 5-6 பேர் இருக்கிறவனை யாரா இதுதான் நான் வெளியே வரதில்லை. கேள்டா தேவடியா.
அப்படி செய்துவிட்டு என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆமா, என்னடி பண்ணா?
உன்னுடைய கணவனுடைய மைத்துனரா விளங்கக்கூடிய தம்பியா விளங்கக்கூடிய துச்சாதன புள்ளியை விட்டு என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்னுடைய
அந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து பாஞ்சாலியை கொண்டு வந்து
பாஞ்சாலியை கொண்டு வந்து
பழுது வர பேசியாதான்
அப்போது
தாயே, உன்னுடைய மைத்துனாகிய துச்சாதன புள்ளியை விட்டு அந்த பத்தினி பாஞ்சாலி பெண் என்று பாராம அவருடைய கூந்தலை பிடித்து தர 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 என்று 60,000 வீதியில் இழுத்து வந்து 60ஆம் அடி மேடை ஏற்றி தகாத வார்த்தையால் பேசி அவருடைய ஆடை கலந்துங்களை உண்டா இல்லையா?
பிரமாதி விட்டு அதுவும் உண்மைதான்.
அப்பொழுது குரு பேரியர்கள் அத்தனை பேரும் பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆமா.
ஒருவரும் காப்பாற்ற முடியவில்லை, காப்பாற்ற முன் வரவில்லை.
அந்த நேரத்தில்
மாயவனுடைய அருளால் மாலாத துகில் வளர்ந்து விட்டது. அதோடு விட்டீங்களா? ஐவர் ராஜாக்களையும் மீண்டும் என்ன பண்ணீங்க தெரியுமா? 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழித்து வரும்படி கட்டளை இட்டீங்க.
ஆமா,
உன்னுடைய கணவனுடைய கட்டளை சிறை மேற்கொண்டு கானகத்திற்கு போகும் பொழுது குறிப்பா தருமர் மட்டும் என்ன சொன்னார் தெரியுமா?
கொண்டு என்னடி சொன்னாரு?
இங்க தருமமே ஜெயம் தர்மத்தை நினைப்பவர்
பிரமாதி
அப்படி கானகத்திற்கு உன்னுடைய கணவனுடைய கட்டளை சிறைமேற்கொண்டு கானகம் போகும் பொழுது தருமர் தர்மமே ஒரு நாள் வெல்லும், தர்மமே நிச்சயம் ஜெயிக்கும் என்று கானகத்திற்கு போனவங்க நேற்றோடு 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
கொண்டு என்று
கானகத்தில் ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலியும் இன்னும் உயிரோட இருக்காங்க.
தம்பிக்கு அம்மா பிரமாதி பிரமாதி அம்மா குறமாது சஞ்சலம் மனதில் இல்லை சாப்பிடும் குரத்திக்கலாய் பஞ்சவர் ஐவர் நாடு அவர் பாதியும் பறித்ததுண்டு.
கதையை முடிச்சு விடுறாங்க.
தெய்வமே.
பஜனை செய்ததுண்டு வனவாசம் போனதுண்டு அஞ்சன மேனியாலே
துரியோதனன் வந்தா தான் கதை தெரியும். துரியோதனன் இவ்வளவு அடிப்பான், எப்படி அவரை சேர்த்து
அம்மா
எங்கடா போறான்?
கனகமயிலாலே
கோயிலுக்கு பார்க்க போறான்.
இல்லை பாண்டு வெற்றி அடைவாரா என்று உன் குல தெய்வங்களை தோத்திரம் செய்துமே, உன் குல தெய்வங்களை தோத்திரம் செய்துமே.
உன்குல தெய்வங்களை தோத்திரம் செய்துமே.
நீ ஒன்று கொள்ளியாம நீ சொல்லடி குறமாது.
அடியின் சாட்சியான குறிகளை,
அரியன் சாட்சியாயான குறிகளை,
அடியின் சாட்சியான குறிகளை அடியான் எனக்கு சரியா சொல்வாய்.
அரியன் சாட்சியாயான குறிகளை.
அம்மா குரமாது, இதுவரை நடந்ததையெல்லாம் நீ சொன்ன, இப்போது நடப்பது என்ன என்று வருங்காலத்தை பற்றி எனக்கு குறியாக சொல்ல வேண்டும் குரமாது.
கட்டிங்கிறாங்க துரியோதனன்.
பரசபை தனி விரித்த கூந்தலோடி அம்மே, கூந்தலோடி அம்மே, படுகளத்தில் இருக்க என்று போனால் வடவாச. கூந்தலோடி அம்மே, கூந்தலோடி அம்மே, படுகளத்தில் இருக்க என்று போனால் வடவாச.